Hello everyone, fourth செமஸ்டரில் தமிழில் ரொம்ப முக்கியமான ரிப்பீட்டடான கொஷின்ஸ் எதுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸில். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ யூனிட் ஃபஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முல்லைப்பாட்டு, அகநானூறு, கலித்தொகை இது மூணுமே நல்லா பார்த்துக்கோங்க. இதில் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்குறது வந்து முல்லைப்பாட்டு. இந்த கொஷின் பார்க்காம எக்ஸாமுக்கு போகாதீங்க, இது ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ முல்லைப்பாட்டு, அதில் வரக்கூடிய காட்சிகள் அதை பற்றியெல்லாம் தெளிவாக எழுதுங்க. நெக்ஸ்ட்டு அலகு டூ, யூனிட் டூவில் வந்து திருக்குறள், நாலடியார், பழமொழி. இதில் திருக்குறளும் பழமொழியும் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய கொஷின். ஸோ இது ரெண்டுமே நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் ஒன்றும் இல்லை, ஒரு குறளை எழுதி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அதே மாதிரி பழமொழியிலையும் அதே மாதிரி தான். ஸோ நாலடியாரும் பார்த்துக்கோங்க. ரிப்பீட்டடான கொஷின்ஸ் தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். இதில் இந்த மாதிரி சிம்பிள் போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய கொஷின்ஸ். யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் அவ்வை நாடகத்தில் காட்சி ஒன்று, எட்டுலேருந்து பதினாலு, அதுக்கப்புறம் பதினெட்டு, இந்த காட்சியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஸ்டோரி தான் இது, ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அவ்வை நாடகத்தில் பாணர்களின் வறுமை நிலையை படம் பிடித்து காட்டுக, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காட்சியில் இதுக்குள்ளேருந்து ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. ஸோ அப்படியே நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். ஸோ அடுத்தது யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை, பத்து பாட்டு, முச்சங்க வரலாறு, தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பு, இந்த நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். எட்டு தொகை வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. பத்து பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் மட்டும் தனியாக கொடுத்து அது ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. ஸோ நம்ம ஃபைவ் மார்க் பார்க்கும்போது அது பார்க்கலாம். முச்சங்க வரலாறும் ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க. இது ரெண்டுமே டென் மார்க்லேயும் வரும், ஃபைவ் மார்க்லேயும் வரும். ஸோ ரொம்ப ரிப்பீட்டட் இது. ஸோ இது ரெண்டுமே நல்லா பார்த்துக்கோங்க. தமிழின் தொன்மை சிறப்பு இதுவும் பார்த்துக்கோங்க, இது ஃபைவ் மார்க்லேயும் கேட்குறாங்க. ஸோ இந்த நாலுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூனிட் ஒன்னும் ஃபோரும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அண்ட் யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் புறத்திணைகள், அதாவது பன்னெண்டு புறத்திணைகள் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ அது அதுக்கப்புறம் முதல் கரு உரிப்பொருட்களை தருக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முதல் பொருள்னா ஒன்றும் இல்லை, நிலம், பொழுது அப்படின்னு ரெண்டாக பிரித்து எழுதுவோம்ல, அது. கருப்பொருட்கள் வந்து ஃபோர்டீன் இருக்குது. ஸோ எந்தெந்த தெய்வம் கும்பிடுவாங்க, அவங்க என்ன தா உயர்ந்தோர் யார், தாழ்ந்தோர் யார், ஸோ அந்த ஃபோர்டீன் டைப்ஸ் இருக்குது, அதை எழுதுங்க. உரிப்பொருட்கள் உங்களுக்கே தெரியும்ல, புணர்தல், புணர்தல் நிமித்தம், ஸோ இந்த மாதிரி சிங்கிள் லைனில் வரும். ஸோ அது ஸோ முதல் கரு உரிப்பொருட்களை பற்றி இந்த மூணுத்துல இருந்து நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. கு ஒன்று குறிஞ்சி கொடுத்துட்டு அதில் இது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா முல்லை கொடுத்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க, இல்லைன்னா மருதம் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணுத்துலேயுமே முதல் கரு உரிப்பொருட்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுவும் ரிப்பீட்டடான கொஷின்ஸ் தான். இதுலேயே ரிப்பீட்டடான ஃபைவ் மார்க்ஸ் பார்க்கலாம். குறுந்தொகை வந்து ஃபைவ் மார்க் ஃபஸ்ட் யூனிட்டில் வரக்கூடியது. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. இன்னா நாற்பது கூறும் செய்திகள் இதுவும் பார்த்துக்கோங்க. நான்மணிக்கடிகை, முச்சங்க வரலாறு, ஐந்திணைக்குரிய உரிப்பொருட்கள், அடுத்தது அது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, அதுலேருந்து வரக்கூடிய உரிப்பொருட்கள் என்னென்னு மட்டும் எழுதினா போதும். ஆற்றுப்படை நூல்களில் அஞ்சு இருக்கு இல்லையா, திருமுருகாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, அந்த மாதிரி அஞ்சு இருக்குது. ஸோ அதில் அதை அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க பத்து பாட்டு நூல்களில். ஸோ இது மூணுமே ரொம்ப repeated, first, fourth and sixth.
மற்ற மூணுமே சும்மா ஓரலாச்சு ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே தான் ரிப்பீட்டடான கொஷின்ஸ். ஸோ ரிப்பீட்டடான five marks and ten marks கேட்டிருந்தீங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக தமிழை பாஸ் பண்ணிடலாம். So all the best for your exam.
இதில் முச்சங்கங்கள், தமிழின் தொன்மை சிறப்பும், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை இந்த நாலு டாப்பிக்கோட பிடிஎஃப்பும் என்கிட்ட இருந்தது. ஸோ அந்த நாலுத்தோட பிடிஎஃப்பும் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து படிச்சுக்கோங்க. பிடிஎஃப்பில் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். And expecting more your subscribe and comments from Viji's Vertex. Thank you for வாட்சிங்.